மாணவர்களே, நலமா மாணவர்களே? இன்று என்ன கிழமை? இன்று வெள்ளி கிழமை. ஓகே, இப்போது தமிழ் கற்றல் ஆசிரியர் வாசிக்கிறேன், நீங்களும் என்னுடன் சேர்ந்து படியுங்கள். ஓகே, கை வைங்க. ஓகே, அ ஆ இ ஈ உ ஊ ஏ ஏ ஐ ஓ ஓ ஔ. ஓகே, அ அம்மா, ஆ இம் மா அம்மா, அப்பா, ஆ இப் பா அப்பா. அடுத்த பக்கம் ஆ ஆடு, ஆ டு ஆடு, ஆமை, ஆ மை ஆமை. அடுத்த பக்கம் இ இலை, ஈ லை இலை, இல்லம், இ இல் ல இம் இல்லம். அடுத்த பக்கம் ஈ ஈ ஈட்டி. அடுத்தது ஈட்டி, இ it D ஈட்டி. ஓகே, இன்று அடுத்த இன்று புதிய எழுத்து உ உ உ உரல். உ வந்து என்ன இருக்கு? உப்பு. ஓகே, உப்பு உப்பு. உ இப் பு உப்பு. ஓகே, அடுத்தது உடுக்கை. ஆ உ டு இக் கை உடுக்கை. ஓகே மாணவர்களே, உப்பு. உப்பு தெரியுமா? உப்புனா என்ன? உப்பு என்ன என்னது? அம்மா சமையலுக்கு உதவ போடுவாங்க பார்த்தீங்களா, வெள்ளையா தக்கர்லேருந்து எடுத்து போடுவாங்களா கறிக்கு. ஆ ஸோ அதுதான் உப்பு. சால்ட், காரம் சொல்லுவாங்க. சால்ட் இன் இங்கிலீஷ் சால்ட், மலை மொழியில் காரம் சொல்லுவாங்க. சரியா? உப்பு உப்பு சா உப்பு எப்படி இருக்கும்? டேஸ்ட் பார்த்துருக்கீங்களா? உப்பு டேஸ்ட் பார்த்துருக்கீங்களா? எப்படி இருக்கும்? கசக்குமா? கரிக்கும். உப்பு கரிக்கும். டேஸ்ட் பண்ணுறீங்களா? டீச்சர் எடுத்தாருவா, சாப்பிட்டு பார்க்குறீங்களா? ஓகே, எடுத்துகிட்டு வரட்டா? இதுதான் உப்பு. உப்பு என்ன நிறம்?
What colour? என்ன நிறம்? ஆ, வெள்ளை. வெள்ளை நிறம். சரி, லிட்டில் பிட் லிட்டில் பிட், கொஞ்சம். ஆ, கொஞ்சம் மட்டும் கையில் வச்சுருங்க. எடுங்க கொஞ்சமாக, கொஞ்சம். அது ரொம்ப. கையில் உப்பு இருக்குதானே? ஓகே, டீச்சர் கையில் உப்பு இருக்குது. டீச்சரும் டேஸ்ட் பண்ண போகிறேன். ஓகேவா? சுவை, டேஸ்ட்னா சுவைத்து பார்க்க போகிறேன். ஓகேவா? சுவைத்து பார்க்கலாமா? ஒன்று, இரண்டு, மூன்று. ஆ, நாக்கில் வைங்க. எப்படி இருக்கு? ம் ம்
என்னது?
புடி மவுத். வாயில் வச்சுட்டீங்களா? எப்படி இருக்கு டேஸ்ட்டு? இனிப்பாக இருக்கா? இனிப்பாக இருக்குது. இது சுகர் இல்லை, இது சீனி இல்லை, உப்பு. உப்பு கரிக்கும்.
It's very salty.
சால்ட்டியா? கரிக்கும். சொல்லுங்க, உப்பு கரிக்கும். ஆ, உப்பு கரிக்கும். சும்மா சாப்பிடக்கூடாது உப்பு. உப்பு கறியில் போட்டு சாப்பிடுவாங்க. ரைட்டா இல்லையா? ஓகே. ஸோ உப்புக்கே ஒரு பழமொழி இருக்கு. உப்பிட்டவரை, சொல்லுங்க, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. ஜெஸ்ஸி, உப்பிட்டவரை உள்ளளவும் நினை. ஆ, அதே மாதிரி உப்பில்லா பண்டம், சொல்லுங்க, உப்பில்லா பண்டம் குப்பையிலே. கறியில் உப்பு இல்லாட்டி நல்லா இருக்குமா? நல்லா இருக்குமா? நல்லா இருக்காது, டேஸ்ட்டாக இருக்காது. அதுதான் உப்பில்லா பண்டம் குப்பையிலே. உப்பு இல்லாமல் நம்ம சாப்பிட முடியாது. ஸோ உப்பு கறியில் உப்பு இல்லைன்னா என்ன செய்யணும்? போய் குப்பையில் தான் கொட்டணும், சாப்பிட மாட்டாங்க. அப்போ உப்பு போட்டால் தான் கறியோட சுவை தெரியும், taste. Okay, if no salt, no taste. Okay, you cannot feel the taste. Okay, good. உடுக்கை. கோயில் போயிருக்கீங்களா? கோயிலில் போய்.